Hello guys, welcome again. இது வந்து எபிசோட் நம்பர் 5. இன்றைக்கி வந்து நம்ம SEO company in Chennai அந்த பர்டிகுலர் keword எங்கே ரேங்காக வரும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ பேசிக்கலி நம்ம வந்து கொஞ்சம் ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பழைய லாஸ்ட் எபிசோட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த பேஜ் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது சேஞ்ச் அது வந்து நம்ம பண்ணியிருக்கோம். So let's go back to this particular thing. Incognito இதில் போகிறேன். Will see what the speed and all things and where we rank. இப்போ எங்கே ரேங்க் ஆகிறோம் நம்ம பார்ப்போம். SEO company in CHENNAI Chennai. So SEO company in Chennai இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 7th பொசிஷனில் இருந்தோம். ஓகே, ஸோ இப்போது we are almost here. Okay, so நீங்கள் பார்த்தோன்னா 1 2 3 4 5 5th position இருக்கும். ஸோ அரௌண்ட் 2 பொசிஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. So that's very good. Okay, so இதில் நான் ஒன்றும் பண்ணல. ஸோ கொஞ்சம் இது ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸ்பீடில் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கேன். So what is Google speed, SSPD speed in IGHT insight. So இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் பழைய எபிசோடில் நீங்கள் பார்த்தோன்னாக்கா ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. So let's see what the speed right now. See, each and every page வந்து நம்ம வந்து ஆப்டிமைஸ் பண்ண வேண்டியது. இப்போ நாங்கள் வந்து ஹோம் பேஜ் நல்லா ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்னர் பேஜஸ், அந்த சென்னை பேஜ், பெங்களூர் பேஜ், இந்த பேஜ் எல்லாமே வந்து ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம். இப்போது see what is the thing. Yes, இது கொஞ்சம் டைம் எடுக்கும். I don't know what happened. It's failed. Failed is what it's showing. Yeah, இப்போ நீங்கள் பார்த்தோன்னா மொபைல் வெர்ஷன் மட்டும் நம்ம வந்து 75 வந்திருக்கும். So that's a very good. Okay, நீங்கள் ப்ரீவியஸ்லி பார்த்தாக்கா it was only 40 red colour இருந்தது. Now it is 75. Desktop வந்து see what is happening desktop. Okay, desktop வந்து 88 வந்திருக்கு. So that's a very good. Okay, very good improvement இருக்குது. ஸோ இன்னும் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கோம். So we have to see all this thing. இதெல்லாம் மினிமைஸ் பண்ண பார்க்கணும். ஸோ இங்கே வந்து சிஎஸ்எஸ் கொஞ்சம் மினிமைஸ் பண்ணணும். So this part no maybe I cannot do that. எங்கள் so I have one partner who is more into technical. So இந்த ஃபுல் சிஎஸ்எஸ் எல்லாமே வந்து எனக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவான். அவன் பேர் சாமுவல் ஜான். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் சாமுவல் ஜான் கான்டாக்ட் பண்ணுங்கள். So that is the thing.
ஸோ இப்போது let's go and see Chennai page எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு பார்ப்போம். சென்னை பேஜ் கொஞ்சம் கம்மி, because நிறைய கண்டென்ட் இருக்குது அதில். ஸோ நாங்கள் நிறைய எழுதியிருக்கோம். பார்த்தோன்னா இந்த இமேஜஸ்லாம் நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். இந்த இமேஜஸ் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வருது. இந்த இதெல்லாம் வந்து ஹோம் பேஜில் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து ஆப்டிமைஸ் பண்ணி, again this is another page you to optimise. அப்புறம் இந்த இமேஜ் வந்து கொஞ்சம் இதெல்லாம் ஆப்டிமைஸ் பண்ணோம். ஸோ நிறைய இருக்குது இதில் ஆப்டிமைஸ் பண்ண வேண்டியது. அப்புறம் கீழே எங்கே இருந்தது, சரி இந்த பர்டிகுலர் திங்ஸ்லாம் வந்து நம்ம ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம். இங்கெல்லாம் நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் இருந்தது, அதெல்லாம் வந்து ஆப்டிமைஸ் கொடுத்துருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம் ஷாமு. இந்த இமேஜெல்லாம் ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம். மேபி என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், maybe we can take this video again and இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போம் எப்படின்னு. ஸோ பேசிக்கலி இப்போ நீங்கள் பார்த்தோன்னா டெஸ்க்டாப் வெர்ஷன் வந்து 51, ஆக்சுவலி 51 வந்து செகண்ட் லெஸ், நிறைய கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. 48. ஓகே, ஸோ இது அதுக்கு இதுக்கு மேலே கம்மியாக இருந்தது. இதுக்கு ஐ மீன் லைக் 35 என்னமோ வந்து நினைக்கிறேன். இப்போ 48 வந்திருக்கு. ஸோ இன்னும் வந்து ரெண்டு ஸ்டெப்பு போயிடுச்சுன்னா நம்ம வந்து ஆவரேஜ் வந்துடும். ரெட் கலர் வந்து ஆவரேஜ் வந்துடும். So this only thing which we have done. So 51 desktop is 51. But anyhow let's see ஃபர்தராக நம்ம ரெடியூஸ் பண்ணி பார்ப்போம். பட் எனிஹோ இது பண்ணதுக்கே வந்து இது ஒரு வாரம் ஆயிடுச்சு நம்ம பண்ணி. ஸோ ஒரு வாரத்தில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நம்மளுக்கு வந்திருக்கு. So there is SEO company in Chennai. Okay, so this is very good for me. It is very good news. Okay, so நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த செகண்ட் பேஜில் ஃபஸ்ட் பொசிஷனில் இருந்தது. But now we are here. So yeah, so கொஞ்சம் ஒரு 3-2% இன்க்ரீஸ் இருக்குது. So that's a good news. இன்னும் எவ்வளோ இருக்குது? ஃபஸ்ட் பொசிஷன் வந்து 1 2 3 4 5. ஸோ இது வந்து அச்சீவ் பண்ணது பார்த்தோன்னா we took around November last week நம்ம வந்து ஒர்க் பண்ணோம். So December entire week, this is around 1.5 months ஆச்சு. இந்த பர்டிகுலர் keword 2-3 பொசிஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு 1.5 மந்த் ஆச்சு. But that's okay, oh slowly but steadily will come. Next வந்து எக்கோமி இருக்குது. இது எப்படி இது இன்க்ரீஸ் பண்ணோம், அதுக்கு இதுக்கு மேலே எப்படி வரும்னு நான் பார்க்கணும். So first again optimising the video. இந்த வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்பீடு வந்து இன்னும் கொஞ்சம் ஆப்டிமைஸ் பண்ணோம். So what I thinking is like to remove this video. இந்த வீடியோ இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து it's lot of scripts is there, it take lot of time. So இது ரிமூவ் பண்ணி கொஞ்சம் பார்க்கலான்னு பார்க்குறோம். Only I will try remove the video. அதுக்கு பதிலாக வந்து ஒரு Maybe I will put some images and see how it is working, and then finally we will see. இது இல்லாமல் வந்து கொஞ்சம் பேக்லிங்க்ஸ் க்ரியேட் பண்ணுவோம். Let's see creating some backlinks and see how it is working. Errors நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ முதல்ல நிறைய எரர்ஸ் இருந்தது. சைட் வந்து வேர்ட் ப்ரெஸ்ல இருந்தது. வேர்ட் ப்ரெஸ் இருக்கும்போது நிறைய எரர் இருந்தது. But now it has been changed to PHP. Entire website has been changed to PHP. So that is also one reason now we were able to come little top. WordPress வந்து you have to each and everything you have to install the plugin. So that is the thing. Anyhow, so that is the update. Thank you so much, guys.